வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் வீடியோ ஒன்று தானே.
ம்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு நல்ல சுவையான ஒரு பால் புட்டு தான் செய்ய போகிறோம்.
கூடுதலாக வந்து இந்த பால் புட்டும் வந்து ஒரு பாரம்பரிய உணவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்துல இருந்து நிறைய அம்மா எல்லாம் நிறைய தெரிஞ்சு செய்து வந்திருக்கிறா எனக்கு.
சொல்லணுமோ பால் புட்டு, கொழுக்கட்டை அதுகள் எல்லாமே பாரம்பரிய உணவுகள்லாம். இன்றைக்கு நாங்கள் பால் புட்டு தான் செய்ய போகிறோம்.
செய்து போட்டு இப்போ நல்ல மழை நேரம் தானே, சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் உண்மை.
அப்போ இன்றைக்கு அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
ம்.
அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்க.
அதோட பாருங்க, நாங்கள் நிற்கிற இடமெல்லாம் பச்சை பசேலன்னு தான் இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான இடத்துல என்ன நிற்கிறோம்.
இயற்கையை ரசித்து கொண்டு சமைக்கிறதுல உள்ள சந்தோஷம் எங்கேயும் கிடையாது.
கிடைக்காது
அதே நேரம் இயற்கையை ரசித்து கொண்டு சாப்பிட்றதுல உள்ள சந்தோஷம் எங்கேயும் கிடைக்காது.
கிடைக்காது உண்மை.
அதைத்தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
நாங்கள் இன்றைக்கு பால் புட்டு செய்ய தொடங்க போகிறோம். பாரம்பரிய சாப்பாடுன்ற உடனே பார்த்தா அம்மாவை கொண்டு தான் இன்றைக்கு புட்டு குழைக்க போகிறோம். பால் புட்டு அம்மா தான் செய்ய போகிறோம். பார்த்தா அடுப்பு விளக்கே மூட்டிட்டேன். ஏனண்டா ஈரமண்டபடியாக கொஞ்சம் விளக்கே மூட்டிட்டேன். தண்ணி கொதிக்க வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சுட்டு அடுப்புக்கு இந்த உள்ளுக்கு வச்சா இந்த கேட்டில் வந்து வைக்கலாம் விழாது. ஆனால் நாங்கள் இப்படி தட்டு வச்சு ஒரு பழைய தட்டை வெட்டி போட்டு வச்சிருக்கிற மீனுன்னு சொல்லி சொன்னால் ஒன்று விழாமல் இருக்கிறதுக்காகவும், இன்னொன்று பாருங்க பாத்திரம் வந்து கறி பிடிக்காது. இங்கே அடியில் மட்டும்தான், மேலே வந்து கேட்டிலையும் பாருங்க கறி பிடிக்காது.
அடியில் மட்டும்தான் கறி பிடிக்கும்.
நல்ல வடிவாக நாங்கள் நார்மலாக மினுக்கி விட்டாலே சரி, வடிவாகவும் இருக்கும். அது கறி பிடிக்காமலுக்கு வடிவாகவும் இருக்கும் பாருங்க. நீங்களும் அடுப்பில் கூடுதலாக சமைக்கிறார்கள் அந்த ஈயத்து வந்து கறி பிடிக்காம இருக்கிறாங்க. பழைய தட்டோண்டா உங்களோட அடுப்புக்கு அளவாக வெட்டி போட்டு வச்சா கறி பிடிக்காம வச்சு சமைக்கலாம் நாங்கள். மற்றது இது வைக்கிறது வந்து நாங்கள் பானை வந்து உள்ளுக்கு விழுந்துடும். அந்த அடுப்புன்ற விட்டம் வந்து பெருசு, பானை கொஞ்சம் சின்ன நல்லபடியாக விழுந்துடும். அதுக்கும் ஒன்று பயன்படுத்தி கொள்ளலாம், அப்படியும் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரிக்கு அதை செய்து கொள்ளலாம். எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் தண்ணி எடுப்போம். பாருங்க எப்படி கொதிச்சிருக்கேன், ஆவி பறக்குது.
ஒரு கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிச்சிட்டேனே.
இந்த கேட்டில் வந்து வேகமாக கொதிச்சிடும்.
அதை விட தட்டு வந்து சைட்டுக்கு வெக்க போகக்கூடாது. இங்கே பாருங்க, அப்போ நேரே முழு பக்கம் அடிக்கிறபடியாக டக்குண்டு கொதிச்சிடும்.
ஓ அடிக்கிறபடியா. இனி நாங்கள் புட்டு பானையை வைப்போம்.
தண்ணி கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. முதல் நாங்கள் சுடுதண்ணிக்குள்ளே உப்பு சேர்ப்போம், தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இது வந்து அரிசிமா இது வந்து நல்லா வறுத்த மா தான் எடுத்திருக்கிறோம். இப்போ வந்து மா குழைக்க போகிறோம் அம்மா. சுடுதண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அளவளவாக விட்டு தான் குழைக்கணுமே நம்ம. நாங்கள் புட்டுக்கு வளமையாக குழைக்கிற மாதிரியே இந்த மா குழைச்சா சரி. என்ன கொஞ்சம் அந்த புட்டு வந்து நாங்கள் சும்மா புட்டு அவிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தூள் தூள் புட்டா குருணி குருணி புட்டா இருக்கும். இதுக்கு கொஞ்சம் அதில் பார்க்க கொஞ்சம் கட்டி புட்டா அவிச்சா நல்லது. தண்ணியை வந்து நாங்கள் எப்பவுமே புட்டுக்கோ இல்லாட்டி ரொட்டிக்கோ இருந்தாலும் அளவாக தண்ணி விட வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக விட்டு குழைக்க வேணும். பார்த்தீங்கன்னா அம்மா பருவமாக குழைச்சி இப்போ புட்டு வந்து கொத்துறா. சில பேர் வந்து இந்த பால் புட்டு எப்படி அவிப்பினோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் ஆடிக்கூழுக்கு பாருங்க உருண்டை உருட்டுவோம் தானே, அந்த உருண்டை உருட்டுற மாதிரி உருட்டி போட்டு அவிச்சு போட்டு பால் புட்டு செய்வினோம். ஆனால் அப்படின்னு செய்கிறது இப்படி செய்தால் வந்து சின்னாக்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சின்ன தூள் தூளாக இருக்கும் எங்களுக்கு புட்டு. வளமையாக நாங்கள் அவிக்கிற புட்டிலும் பார்க்க கொஞ்சம் பெரிய கட்டியாக இருந்தால் சரி. பாருங்க இப்படி கொத்துறான்னு. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அளவில் கொத்தி எடுத்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த அளவில் இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் நார்மலாக புட்டை வச்சு சாப்பிட்றோம்னா இதை விட கொஞ்சம் சின்னதாக கொத்தி எடுக்க வேணும். நாங்கள் பால் புட்டு கண்டபடியாக இந்த அளவில் எடுத்துருக்கிறோம். இனி நாங்கள் நீத்து பட்டிக்கை போட்டு அவிய விட போகிறோம். இதுக்கு வந்து இப்போ நாங்கள் புட்டு சாப்பிட்ற புட்டாண்டா தேங்காய் பூ போட்டு அவிய விடுவோம். பால் புட்டுண்டபடியாக நாங்கள் பால் அதோடு சேர்த்து கிண்ட போகிறபடியாக நாங்கள் இதுக்கு தேங்காய் பூ சேர்க்க தேவையில்லை. எங்களுக்கு அதை விட பானை தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் பானையில் வச்சு அவிய விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக மூடி போட்டு அடுப்பை நாங்கள் எரிச்சு விட்டால் சரி. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க புட்டா வெஞ்சிட்டு, புட்டா வெஞ்சதில் ஒன்று பார்க்கலாம் நிறம் மாறி இருக்கும். அதை விட இப்படி இப்படி தட்டேக்கம் இந்த தொம் தொம்மன்னு சத்தம் கேட்கும். புட்டா வெஞ்சிட்டு வேண்டாம். இனி நாங்கள் இறக்குவோம். ஒரு நீத்துப்பட்டி தான் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இன்னொரு நீத்துப்பட்டி இங்கே கீழே இருக்குது. ரெண்டு நீத்துப்பட்டி இருந்த மாதிரி இருக்கு. நாங்கள்
ஒன்று வந்து பனையோல நீத்துப்பட்டி, ஒன்று வந்து புட்டு நீத்துப்பட்டி.
இது ரெண்டு மூளை நீத்துப்பட்டி. அதான் அப்படி.
ஒவ்வொரு நீத்துப்பட்டியெல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கு.
நீத்துப்பட்டி, இது ரெண்டு மூளை.
இது ரெண்டு மூளை. ஒரு மூளை உள்ள நீத்துப்பட்டியும் இருக்குது, ஒரு கூரை இருக்கும் பாருங்க.
டபுளாக
டபுளாக இருக்கு. நாங்கள் மிச்ச புட்டையும் அப்படியே அவிச்செடுப்போம்.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
பாதி புட்டுமா அவிஞ்சிட்டுதோ.
அவிஞ்சிட்டுதோ. இதையும் நாங்கள் இறக்குவோம் அப்படியே. இனி நாங்கள் புட்டுப்பானை இறக்கி போட்டு பால் புட்டு செய்ய தொடங்குவோம். நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் பால் புட்டு செய்ய போகிறோம். தாஜி அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் வந்து ஒரு தேங்காய் திருவி நல்லா கட்டியாக பால் புழிஞ்சு விட்டுருக்குறோம். தேங்காய் பாலை நாங்கள் இதுக்குள்ளே விட போகிறோம் சட்டிக்குள்ளே. தேங்காய் பால் எங்களுக்கு நல்லா கொதிக்க வேணும். நாங்கள் இப்படி ஒருக்கா ஆற்றி ஆற்றி விட்டால் சரி. தேங்காய் பாலை அந்த திரையாமலுக்கு ஆற்றி விட்டால் சரி. இப்போ நாங்கள் மெல்லிய இனிப்புக்காக கொஞ்சமாக சீனி சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் சீனி போடாமையும் விடலாம். ஏன்னாடா தேங்காய் பால்லையும் எங்களுக்கு ஒரு சாதுவான இனிப்பு தன்மை இருக்கும். இப்போ சின்னாக்கள் எல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடணுன்றதுக்காக நாங்கள் மெல்லிய இனிப்புக்காக கொஞ்சமாக சீனி சேர்க்கிறோம். நல்ல வடிவாக இப்படியே நாங்கள் ஆற்றி ஆற்றி விட வேணும். பால் எங்களுக்கு திரையாமல் இருந்தால் சரி, கொதிக்க வேணும், திரையாமலுக்கு இருக்கணும். நாங்கள் வந்து பால் காய்ச்சி கொண்டு இருக்கிற அம்மா பாருங்க, பால் நல்லா காய்ச்சப்படுகிறது தேங்காய் பால். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா புட்டு வந்து இப்படியே போடுறோம் இல்லை, இப்படியே நாங்கள் உடைச்சி எடுக்க வேணும், உதிர்த்து எடுக்க வேணும் புட்டு. அப்படியே இப்படி உடைச்சி எடுத்து போட்டு தான் பாலோடு சேர்க்கணும் நாங்கள் புட்டு. பால் எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ அவிச்சு வச்சிருக்கிற புட்டை சேர்க்க போகிறோம். இப்படி புட்டு சேர்க்க சேர்க்க அகப்பையால் நல்ல வடிவாக கிண்டி விட்டு கொண்டு இருக்கணும். இப்படியே நாங்கள் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கிண்ட வேணும். பாருங்க, முதல் தரம் நாங்கள் போடைக்க பால் வந்து கூடுதலாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்க, நல்ல வடிவாக இறுகி கொண்டு வந்துட்டுது. பாருங்க, எங்களுக்கு பால் புட்டு ரெடி ஆகி கொண்டு வருகுது. நாங்கள் ஒரு நிமிஷத்தால் இறக்க சரியனி. பார்த்தீங்கன்னா பால் புட்டு எங்களுக்கு நல்ல பதமாக வந்துட்டுது. இனி நாங்கள் இறக்கி சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு பால் புட்டு. இப்போ பால் புட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா கரண்டி வந்து உடனே தயாரிச்சு நாங்கள். இது பனை ஓலையில் செய்த கரண்டி தான் பாருங்க. பனை ஓலை வெட்டி இருக்குது. இதால் இப்படி அள்ளி சாப்பிட எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்களா பால் புட்டு கிண்டி எடுத்தாச்சேனே.
ம்.
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு.
அதான் அதான்.
இன்றைக்கு மாமா மாமி எல்லாம் இருக்கணும்.
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன?
இன்றைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே மாமா ரெடியாக பனியோல கரண்டியாக கையில் எடுத்து வச்சிருக்கு.
அவர் இப்போதான் வயலால் வந்தவர், வந்த கையோட எங்களுக்கு கரண்டி வெட்டி தந்துருக்கு.
அதோட மண் சட்டியில் பனையோலை கரண்டி, எவ்வளோ எவ்வளோ விதமாக கரண்டி வந்து இந்த உலகத்தில் வந்துட்டுது.
ம். கரண்டி.
நாங்கள் வந்து பனையோலை கரண்டியில் சாப்பிட்றோம்.
வந்துட்டு
என்ன
அருமை,
ஆ.
நல்ல கணக்கான இருப்பு, உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
நல்ல
முந்தி உங்களுக்கு தெரியுமா, கூடுதலாக வந்து நாங்கள் இரவுல கிண்டி வச்சுட்டு விடிய எழுப்பி சாப்பிடுவோம்.
ம்.
இங்கே விடியெல்லாம் இந்த பால் புட்டு பனங்காய் புட்டெல்லாம் வச்சா நான்
இன்னும் அது டேஸ்ட்
ம்.
நேரத்துக்கே முகம் கழுவிடுவேன். அன்றைக்கு முகங்கழுவி விடிய முன்னமே முகங்கழுவி சாப்பிட ரெடி ஆயிரும்.
உண்மைதான்.
உண்மையான நல்லா இருக்கு என்ன?
அது அப்படி சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும். விடிய சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா தச்சம்மா? நல்லா இருக்கா? ஆ சாப்பிடுங்க.
எப்படிம்மா நல்லா இருக்கா பால் புட்டு?
ஓ, நல்லா இருக்கு. நாங்கள் செய்து சாப்பிட்றாங்க தானே, விடிய சாப்பிட தான் இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
ம்.
உண்மையாகவே சூப்பராக இருக்கு. வேணும்.
அதோட அந்த காற்று வீசுகிற கிழமை இருக்கு, டக்குன்னு ஆறிட்டு தானே.
ஆறிடுதோ?
மழைக்கு வந்துக்கும் இந்த சாப்பாடு சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவோம்.
விரும்பி சாப்பிடுவீணுமோ?
பிள்ளைகளுக்கு உண்மையாக செய்து கொடுக்கணும் இதெல்லாம்.
மற்றது இது வந்து செய்கிறது வந்து கன நேரம் செல்லாது, ஒரு கொஞ்ச நேரத்துக்கே இது செய்திடலாம். மற்றது இனிப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணுமெண்டா கூட போட்டுக்கொள்ளலாம், தேவையில்லையண்டா போடாமையே விடலாம். இப்போ சின்னாக்கெல்லாம் நாங்கள் அந்த ஒரு மெல்லிய இனிப்பு போட்டபடியாக இன்னும் விரும்பி சாப்பிடணும்டாக்கா நாங்கள் ஒரு மெல்லிய இனிப்பாக சேர்த்து கொண்டு நாங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்து கொள்ளலாம்.
மற்ற அரிசிமா நல்ல சத்தான ஒரு இது மா.
சத்து. ம்.
கிழமை சாப்பாடுனாக்கா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்க எல்லாரும்.
ம்.
சாப்பிடுவேணும்.
அதுதான் அதுதான் அதுதான்.
கறி தேவையில்லை.
இரண்டா இவியலுக்கு நர்சரிக்கு வழிகிடுத்தி போட்டு ஆக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம். இப்படி செய்தால் சாப்பிடுவீங்க ஆக்கள்.
இரண்டா சாப்பிடுங்க.
உண்மையிலேயே தான் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
இல்லாட்டி கொஞ்சம்
நீங்களும் வந்து நிறைய பேர் செய்து சாப்பிட்டும் இருப்பீங்கள், சாப்பிடாமலும் இருப்பீங்கள்.
ம்.
இல்லாட்டி
திரும்ப ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க.
திரும்ப செய்து சாப்பிட்டாக்க திரும்ப ஒருக்கா மாமா சொன்ன மாதிரி திரும்ப ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்யாதாக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். அதை விட கண்ண நிறைஞ்சல் அதானே.
கன நேரம் செல்லாதோ?
ஒரு மணித்தியாலம்.
ம். ஒரு மணி தியாலம் இந்த இல்லை டக்கண்டு செய்து சாப்பிட்டுடலாம்.
ஒரு மத்தியானம் கூடி போச்சுதோ?
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன?
ம்.
அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.